எல்லோருக்கும் வணக்கம். நிறைய பேர் MBG சக்தியில் புரோட்டீனுக்கு என்ன எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. புரோட்டீனுக்கு நீங்கள் இந்த மாதிரி விதைகள் எடுக்கலாம். பூசணி விதை, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், ஆளி விதை, சியா சீட்ஸ், சன்ஃப்ளவர் சீட்ஸ், சூரியகாந்தி விதை, அதுக்கப்புறம் வாட்டர் மெலான் சீட்ஸ், தர்பூசணி விதை. இந்த எல்லா விதைகளுமே புரோட்டீன் ஜாஸ்தி இருக்கும். இப்போ புரோட்டீன் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புரோட்டீன் இதில் 30 கிராம் இருக்கும். 100 கிராமில் 30 கிராம் இருக்கும். எல்லா விதைகளையுமே புரோட்டீன் கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 18% இருக்குது. ஸோ இந்த விதைகள்லாம் நீங்கள் ரெகுலராக எடுத்து உங்களோட போன் எலும்புகளை பலப்படுத்த புரோட்டீன் நல்லா உதவும். இது MBG சக்தியில் வாங்கிக்கலாம்.